இந்த உலகத்துல தீர்க்கப்படாத மர்மங்கள்னு நிறையவே இருக்குது. ஏன் எதுக்குன்னு தெரியாமே ஒரு பொண்ணு தன்னோட வீட்டுக்குள்ளேயே நிறைய அறைகளை கட்டியிருக்கா. மர்மங்களின் உச்சமான வித்தியாசமான வீடும் விளையாட்டுத்தனமான பெண்ணையும் பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் Factz Tamilan. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு தனிமை ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. கலிபோர்னியால இருக்கிற இந்த வீட்டோட உரிமையாளரோட பேரு சாரா. இவளோட முழு பேரு சாரா வின்செஸ்டர். மிகப்பெரிய பணக்கார வீட்டுல பிறந்த சாரா தன்னோட 18 வயசுல ஒரு டிசிஷன் எடுக்கிறா. அந்த டிசிஷனோட பேரு build many rooms in my home. அதாவது தன்னோட வீட்டுக்குள்ளேயே நிறைய அறைகளை கட்டணுங்கிறது தான் இவளோட ஆசையே. இந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ஒரு வருஷத்துக்கு மட்டும் அளவுக்கு அதிகமான அறைகளை கட்ட ஆரம்பிக்கிறா. இது ஆண்டு 1022. சாரா மரணத்தை சந்திச்ச ஆண்டு. 18 வயசுல கட்டப்பட்ட இவளோட கனவு இவ சாகும்போது 160 அறைகளா உருவெடுத்திருந்துச்சு. இவ கனவு நிறைவேறிட்டான்னா இங்கதான் கதையில ஒரு சின்ன திருத்தம். சாரா ஒரு சைக்கோவா? இந்த கேள்விக்கும் சாரா வீட்டுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. சாரா வாழ்ந்த வீட்டோட மொத்த பரப்பளவு 6 ஏக்கர். சாரா ஆசாசையா கட்டின 160 அறைகள்ல ஒரு அறைய கூட சாரா யூஸ் பண்ணவே இல்லையா. ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன ரூம்லாம் அந்த வீட்டுக்குள்ள இருக்கு. மாடிப்படிலாம் எதுக்கு இருக்கு, எங்க போகுதுன்னே தெரியாதான். ஒரு சில டோரை ஓபன் பண்ணுனா அந்த டோருக்கு பின்னாடி வெறும் செவுரு மட்டும்தான் இருக்குமா. 8 மாடி கட்டிடமான இந்த வீட்டுல 3 லிஃப்ட் இருக்கு, 2000 கதவு இருக்கு, 10,000 ஜன்னல் இருக்கு, பல மைல் தூரத்துக்கு ரகசிய பாதாள பாதைகள்லாம் இருக்கு. ஆனா இதெல்லாம் எங்க போகுது, எதுக்காக இருக்குன்னே தெரியலன்னு இந்த வீட்டை பார்த்தவங்க சொல்றாங்க.
Believe in anything I cannot see or study.
இன்னைக்கு தேதிக்கு சாரா வின்செஸ்டர் மாளிகை ஒரு மியூசியமா கலிபோர்னியால இயங்கிட்டு வருது. உலகத்துல இருக்கிற மர்மங்கள்ல இந்த மாளிகையும் ஒண்ணு. இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம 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 லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லா மக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிருங்க.